அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மூன்று பண்புகள் உங்களிடத்தில் இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் உங்களுக்கு எதை தருகிறான் என்பதை சொல்லிக் காட்டுகின்றார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் ஐயாயிரத்தி நூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று நபர்கள் சொர்க்கவாசிகள். யார் அவர்கள்? நீதமாக நடந்து தர்மங்கள் செய்து மக்களால் போற்றப்படும் அரசன், தலைவர். அடுத்து அனைத்து உறவினர்கள் மற்றும் முஸ்லிம்கள் மக்கள் அனைவரின் விஷயத்திலும் இரக்க குணமும் கருணை உள்ளமும் கொண்ட மனிதன். மூன்று, குடும்ப சுமையில் இருந்தும் கூட ஹராமை விட்டும் பிறரிடம் யாசிப்பதை விட்டும் தன்னை காத்து கொண்டானே அந்த மனிதன். இந்த மூன்று நபர்களுக்கும்